அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. ஆனி அமாவாசை உங்கள் குடும்பத்தில் உள்ள திருஷ்டிகள் ஒழிய திருஷ்டி கழிக்கும் ஒரு சக்தி வாய்ந்த முறையை சொல்லித்தரப்போகிறேன் இந்த ஆடியோவில். ரொம்ப எளிமையான முறை. எப்பேற்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும் வர அமாவாசை நான் சொல்கிற மாதிரி உங்கள் குடும்பத்துக்கு திருஷ்டி கழிச்சிங்கன்னா அது அப்படியே ஒளிஞ்சிரும், திருஷ்டியே இருக்காது. அதுக்கு முன்னால் ஒரு தகவல். மாந்திரிகம் ரொம்ப புனிதமான ஒரு கலை. இதில் நல்ல விஷயம் எந்த அளவுக்கு இருக்கோ ஒரு சில தீய விஷயம் இருக்குது. இந்த தீய மாந்திரிகத்தை வச்சு உங்கள் குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணுறாங்களா? ஏவல் பில்லி சூனியங்கள், செய்வனை கோளாறுகள், பேய் பிசாசு தொந்தரவு, தொடர்ந்து துர்சம்பவங்கள் நடக்கிறது, வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் நடந்துக்கிட்டே இருக்குது, குடும்பத்தில் கணவன் மனைவி சண்டை, எந்தவித பிரச்சனை இருந்தாலும் சரி செய்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வீட்டிலிருந்தபடியே வாட்ஸ்அப் மூலமாக வாக்கு பார்த்து அதர்வண வேத பரிகாரங்கள் சொல்லப்படும். ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை அன்று இரவு தான் திருஷ்டி கழிக்கணும். எப்படி கழிக்கிறீங்கன்னா, ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. சின்னதாக வெள்ளை துணி ஒன்று எடுத்து அதில் மூணு கறி துண்டு போடணும். அந்த வெள்ளை துணியில் மூணு கறி துண்டு, ஒரு ஒரு ரூபா நாணயம், ஒரு வரமிளகாய். மீண்டும் சொல்கிறேன், வெள்ளை துணி, மூணு கறி துண்டுகள், ஒரு ஒரு ரூபா நாணயம், ஒரு வரமிளகாய். இதை நல்லா ஒரு சின்ன மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. அது எந்த நூலில் வேணால் கட்டிக்கோங்க, வெள்ளை நூலில் கூட கட்டலாம். கட்டிக்கோங்க. கட்டிட்டு உங்கள் குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரையும் இரவு உணவு முடித்த பிறகு எல்லாரையும் கிழக்கு பார்த்து நிற்க வைத்து இந்த மூட்டையை வைத்து திருஷ்டி கழிக்கணும். வலமிருந்து இடமாக மூன்று முறை, இடமிருந்து வலமாக மூன்று முறை திருஷ்டி கழிச்சிட்டு உங்களை நீங்களே திருஷ்டி கழிச்சிட்டு அதை முச்சந்தி தடத்தில் போட்டுடலாம், அல்லது சாலையில் ஓரமாக கூட போட்டுடலாம். எந்த அந்த மூட்டையை அவுக்க வேணாம், அப்படியே போட்டுருங்க. இவ்வளவுதான். இப்படி செஞ்சுட்டு கை கால் அலம்பிட்டு வீட்டுக்குள்ளே வாங்க. வீட்டில் இருக்க எல்லாரும் தலையில் தண்ணி தெளிச்சிக்க சொல்லுங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், எப்பேற்பட்ட திருஷ்டியாக இருந்தாலும் சரியாக போயிடும். இந்த ஆனி அமாவாசை இந்த முறையில் திருஷ்டி கழிங்க. அடுத்தடுத்த அமாவாசைக்கு எப்படி திருஷ்டி கழிக்கணும் நம்ம சேனலில் தொடர்ந்து வழிகாட்டப்படும். தொடர்ந்து நம்ம சேனலோடு பயணத்தில் இருங்கள். மாந்திரிக கலை கற்றுக்கொள்ள விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப் எண்ணில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.